உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
தேர்தல் பிரச்சாரம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? இன்னையோட முடியுது தேர்தல்.
ஆமாம் ஆமாம், தேர்தல் பிரச்சாரம் மிக சிறப்பாக போயிட்டுருக்குங்க. ஏறக்குறைய வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாளாக வந்து தேர்தல் பிரச்சாரம் நடந்துட்டு இருந்தது. இன்னைக்கு வந்து அந்த தேர்தல் அஞ்சு மணி நேரம் முடியுது. ஒரு எதிர்பார்த்ததை விட எங்களோட தேர்தல் பிரச்சாரம் மிக சிறப்பாக கொஞ்சம் ஸ்லோவாக ஆரம்பிச்சுது. கொஞ்சம் ஸ்பீடு இருக்கும்போது வந்து ஆக்சுவலாக வந்து ஆந்திராவை வந்து தமிழ்நாடோடு சேர்ந்து எலெக்ஷன் நடந்துடும். April twenty one twenty two அதுலேயே முடிஞ்சிடும். ஆனால் இந்த முறை வந்து நாலாவது ஃபேஸில் வந்ததால் கொஞ்சம் ஒரு இருபத்தஞ்சி நாள் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் நடுவில் வந்து கொஞ்சம் ஸ்லோ ஆகிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து பிக்கப் பண்ணி இன்றைக்கி ஒரு ஃபுல் ஸ்பீடில் வந்து இன்றைக்கி முடிச்சிருக்கோம். எண்டு வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் வந்திருக்குன்னு தான் நான் சொல்ல முடியும்.
தமிழர்கள் பகுதியில் நீங்களும் மினிஸ்டர் ரோஜா மேடமும் போயிட்டு ஓட்டு கேட்டிருந்தீங்க.
ம்.
இப்போ நீங்களும் தமிழில் பேசி தான் ஓட்டு கேட்டீங்க. இது அதை எப்படி பார்க்குறீங்க?
இங்கே வந்து ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டர்ஸ் இருக்காங்க. அதில் வந்து தொண்ணூறாயிரம் பேர் வந்து தமிழர்கள். அப்போ அவங்களுக்கு வந்து தமிழில் பேசும்போது ஈஸியாக புரியும். அதனால் வந்து பெரும்பாலும் தமிழில் தான் நான் பேசுவேன். எனக்கு தெலுங்கு அவ்வளோவா மேடையில் என்னால் பேச முடியாது. ஒய்ஃப் வந்து இவங்களுக்காக கொஞ்சம் த தமிழில் பேசுவாங்க. அது வந்து ஒரு ஈஸியாக வந்து அவங்களோட போய் சேவ ரீச் ஆகிறதுக்கான ஒரு நல்ல ஒரு இது டூலாக இருக்கும். அந்த வகையில் அவங்க எங்களோட தொடர்ந்து ஒரு நல்ல ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்களுக்கு மிக பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொஞ்சம் சின்ன சின்ன மைனஸ் இருந்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். இப்போ வந்து அந்த இதெல்லாம் சரி பண்ணி இன்றைக்கி வந்து ஒரு பிரம்மாண்டமான வரவேற்போடு எங்கே போனாலும் வந்து எங்கள் மேலே வந்து ஒரு நல்ல அபிமானத்தோடும் அன்போடும் இருக்காங்க. அது வந்து என்னென்னா ஆக்சுவலாக வந்து எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் வந்து இவ்வளவு நலத்திட்டங்கள் வந்து பண்ண அரசு வந்து இந்த ஒய்சிபி அரசாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் குறைஞ்சது மூணு லட்சத்துலேருந்து பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் ஒரு நலத்திட்டங்கள் போய் சேர்ந்துருக்கு. டெவலப் பண்ணுங்கிறது டோட்டல் சமுதாயம் டெவலப் ஆகணும். இங்கே வந்து தொண்ணூறு சதவீத மக்கள்கிட்ட வந்து மக்கள்கிட்ட அந்த பணப்புழக்கத்தை வந்து அதிகப்படுத்தி அதன் மூலம் வந்து இன்னைக்கு இந்த பொருளாதார கிராம பொருளாதாரமே வந்து ஒரு ஐம்பது சதவீதத்துலேருந்து தொண்ணூறு சதவீதம் உயர்ந்திருக்கு. அது வந்து ஒரு ட்ரமண்டஸ் ஜாப். இது வந்து வெளியே தெரியாத ஒரு வளர்ச்சி தெரியாது. இதனோட மகத்துவம் வந்து அடுத்த ஐந்து பத்து வருடங்களில் வந்து நிச்சயமாக வந்து தெரியும். Andhra Pradesh will be the top the Indian in ஸ்டேட் சொல்லலாம்.
திரைப்பிரபலங்கள் வந்து இப்போ தமிழ்நாடும் சரி ஆந்திராவிலும் சரி நல்ல வரவேற்பு. நீங்கள் வந்து திரைத்துறையிலேருந்து வந்து ஓட்டு கேட்டிருக்கீங்க, அதனுடைய வீச்சு எப்படி இருக்கு?
திரைத்துறைங்கிறது பிரபல்யங்கிறது வந்து கூட்டம் சேர்க்க மட்டும்தான் திரைத்துறை பிரபல்யம் வந்து உதவும். அதுக்கு மேலே வந்து அந்த இது உதவாது. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நம்பகத்தன்மை ஏற்படுத்தினா மட்டும்தான் அது வந்து ஒரு வெற்றிகரமாக அமையும். மற்ற திரைத்துறையிலேருந்து போகும்போது நிச்சயமாக வந்து மிக பெரும்பான்மையான வரவேற்பு இருக்கும் அவங்களுடைய செலிபிரிட்டி ரேங்கை வச்சு. ஆனால் அது வந்து அதிகாரத்துக்கு உண்டான வழியாக மாறுமானா மாறாது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ஒரு கட்டமைப்பு இல்லாமல் ஒரு இதில் இருப்பாங்க. இன்னைக்கு வருவாங்க, வந்தவங்க பக்கத்தில் நிற்கிறவங்க யாரும் யாரும் யாருக்கும் தெரியாது. ஆனால் வந்து அரசியல் கட்சிங்கிறது வந்து ஒரு கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பு உருவாக்குறது சாதாரண விஷயம் இல்லை. அதனால் வந்து திரைத்துறை பிரபலம் நிச்சயம் அது வந்து ஒரு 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 ப்ளஸ்ஸாக இருக்கும். நிச்சயமாக வந்து ஓப்பனிங்க்கு அது ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். எப்படி வந்து ஸ்டார்கள் படம் வந்து மிக பிரம்மாண்டமான ஓப்பனிங் இருக்கும். வந்து கதை நல்லா இருந்தால் படம் ஓடும், கதை நல்லா இருந்தால் எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்தாலும் படம் வந்து ஓடாமல் போயிடும். அது மாதிரி வந்து இங்கே பிரபல்யங்களுக்கு வந்து அது ஓப்பனிங் இருக்கும். அவங்களுடைய பாலிசியோ இல்லை வந்து ஸ்ட்ரக்சரல் இதுவோ இருந்தால் நிச்சயமாக அது வந்து அதை வந்து சரி பண்ணிடும்.
கடைசியாக நகரி தொகுதியின் வெற்றி வாய்ப்பு எப்படி?
நகரி தொகுதி நிச்சயமாக நூறு சதவீதம் ரோஜா வெற்றி பெறுவார். அது எத்தனை ஒரு வாக்கு வித்தியாசம் வெற்றி பெறுவாருங்கிறது தான் வந்து தவிர நூறு சதவீதம் அவர் மூன்றாவது முறையாக எம்எல்ஏவாக வெற்றி பெறுவார். இரண்டாவது முறையாக ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி அமைப்பார். எங்களுடைய எதிர்பார்ப்பு வந்து குறைந்தது ஒரு பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் நாங்கள் வெற்றி பெறணுங்கிறது எங்களுடைய எதிர்பார்ப்பு. அது நிறைவேறுங்கிறது நாங்கள் போகிற இடங்கள்ல எங்களுக்கு கிடைக்கிற வரவேற்பு பொறுத்து. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நான் போகும்போது இவ்வளோ பெரிய வரவேற்பு எங்களுக்கு இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவ் பாயிண்ட்ஸாக இருந்துச்சு. இப்போ கூட இருக்கலாம். இப்போ இருக்கிற நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் என்னென்னா, அப்போ வந்து ஒன்றுமே பண்ணலங்கிற நெகட்டிவ் பாயிண்ட்ஸ். இப்போ என்னென்னா நூறு பேர் பண்ணியிருப்போம், அதில் வந்து இன்னொரு பத்து பேர் கிடைக்காம இருக்கும். எனக்கு பென்ஷன் கிடைக்கலன்னு கொஞ்சம் பேர் சொல்லுவான், எனக்கு வீடு கிடைக்கலன்னு சொல்லுவான், அவனுக்கு வந்து வந்துடுச்சு எனக்கு வரல. இது மாதிரியான எழு அதாவது என்னென்னா அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பென்ஷனுங்கிறது ஒரு பாலிசி. இவன் ஐம்பது வயசுலேயே ஒருத்தன் சொல்லுவான் எனக்கு பென்ஷன் வரலங்க, பக்கத்து வீட்டுக்காரர் பென்ஷன் வருதுங்க. இது மாதிரியான குறைகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து ஆளுங்கட்சின்னு வரும்போது மக்களோட எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். அதில் சில நேரங்களில் ஃபுல்ஃபில் பண்ண முடியும். இது மாதிரி வந்து ஒரு ஐந்துலேருந்து பத்து சதவீதமான இது இருக்கும், நெகட்டிவ் இருக்கலாம். ஆனால் பயனாளிகள் வந்து பயன்பெற்ற பயனாளிகள் நிச்சயமாக இந்த அரசாங்கத்துக்கு உதவியாக இருப்பாங்க. நிச்சயம் அது தொண்ணூறு சதவீதம் பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அதில் எவ்வளோ பேர் உதவியாக இருப்பாங்கிறது நிச்சயம் ஜூன் நாலாம் தேதி தெரியும்.